நிச்சயமாக நமக்கு என்ன தெரியும், ஒரு அரிசி வருஷத்துக்கு மூன்று போகம் அல்லது நான்கு போகங்கள் விளையும், அவ்வளோதான். அதாவது மூன்று போகங்கள் என்பது நான்கு மாதங்கள் அந்த அரிசி உயிரோட்டத்துடன் இருக்கும். அதன் பிறகு இறைவன் உங்களுக்கு புது உயிரோட்டத்துடன் புதிய அரிசியை படைக்கின்றான், விளைச்சல்களை உருவாக்குகின்றான். பூக்கள் மலர்கின்றன. ஒரு நாளைக்கு காலையில் மலர்ந்து சாயந்தரம் வாடிப்பது, மறுநாள் புதிய பூக்கள். எல்லா பூக்களும் சேர்த்து வச்சுட்டு நான் வாழ முடியாது, என்றைக்குமே சுவாசிச்சுட்டு முடியாது. உங்களுடைய உள்ளம் உங்களுடைய மனதுக்கு அறிவிக்கக்கூடியது, ஒவ்வொரு நாளும் புதுமையான வாழ்க்கையில் மலர வேண்டும், வாழ்க்கை மலர வேண்டும் என்ற அந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கின்றோம். இந்த மலர வேண்டிய வாழ்க்கையை நீங்கள் கவனம் தவறுகின்றீர்கள். சேர்த்து வைத்துக்கொண்டு சருகி சருகலாக ஆகிவிட்ட, காய்ந்து சருகலாக ஆகிவிட்ட மண்ணாய் போன அந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சேமித்து வைத்துக்கொண்டு நான்கு வருடங்களுக்கும் ஐந்து வருடங்களுக்கும் ஏழு தலைமுறைகளுக்கும் என்று சேர்த்து வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக களஞ்சியங்களில் அரிசி, உன்னுடைய அரிசி களஞ்சியங்களில், தானிய களஞ்சியங்களில் நீங்கள் சேமித்து வைத்திருப்பது ஒவ்வொன்றுமே அந்த போகத்தை மிஞ்சி போகும்பொழுது அது செத்துவிட்டது என்று அறிய வேண்டும். இருக்கும் பொழுது அதனை மற்ற மனிதர்களுக்கும் கொடுங்கள். எவ்வளவு அதிகமாக நான் உங்களுடைய தேவைகளுக்கு மிஞ்சி கொடுக்கின்றேனோ அது மற்றவர்களுக்கு உரியது என்பதை நம்பிக்கை நம்பிக்கை கொள்ளுங்கள், உறுதியாக நம்புங்கள். அது உங்களுக்கு மட்டுமானது அல்ல. மழை பொழியும் போது உங்களுக்கு மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும். தானியங்கள் விளையும் போது உங்களுக்கு மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும். மரங்களின் பழங்கள் பழுத்து வரும்பொழுது அது உங்களுக்கு மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும். உங்களுடைய வயிறு இவ்வளவுதான், அவ்வளவு வயிறு இருக்க முடியாது. ஆனால் நாம் அதை சேமித்து வைத்துக்கொண்டு பணமாக ஆக்கி கொண்டிருக்கின்றோம். உணவை பணமாக ஆக்க வேண்டாம், உணவை பணத்திற்கு விற்க வேண்டாம். உயிர் அளிப்பது உணவாகும். உயிருக்கு விலை பேச முடியாது. உயிருக்கு உயிரளிக்கக்கூடிய உணவுக்கு விலை பேசக்கூடிய தரித்திரம் உலகம் முழுமையிலும் இருக்கின்றது. இந்த தரித்திரம் மற்றவர்களுக்கு இருக்கட்டும். நாம் நம்முடைய உணவுப் பொருட்களிலிருந்து மற்றவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அந்த தானத்திற்கு நிகரான தானம் கிடையாது, அன்ன தானம் என்று கூறுவோம். காசு பணம் நிச்சயமாக எதிர்பார்க்க மாட்டோம். கடன் கொடுத்தால் திரும்ப தருவார்கள் என்று எதிர்பார்ப்போம். உணவு கொடுத்தால் திரும்ப தருவார்கள் என்று ஒருபோதும் எதிர்பார்க்க மாட்டோம். அங்கே இருக்கிறது என்னுடைய அருள். நாம் பணத்தை கொடுத்தாலும் இதே வகையில் பணத்தை கொடுக்கும் பொழுது, இந்த பணத்தை கொடுக்கும் பொழுது அவர்கள் தர வேண்டாம், முடிந்தால் தரட்டும் என்ற அந்த எண்ணத்தோடு கொடுக்க வேண்டுமே தவிர எப்பொழுது தருவாங்க எண்ணத்தோடு கொடுக்கக்கூடாது. அதை கொடுக்க வேண்டாம். அப்படி கொடுக்கும் பொழுது அழகான அன்னதானத்திற்கு இணையானது. எப்படி உணவு போட்டால் திரும்பவும் எப்போ அந்த உணவு திரும்பி தருவாங்கன்னு கேட்கவே மாட்டோமோ, அதே மாதிரி ஒருத்தருக்கு உதவி செய்யும் பொழுது திரும்ப பெறும் உபகாரம் பெறும் நோக்கத்தோடு எந்த உதவியும் செய்ய வேண்டாம். நேரடியாக அது இறைவனிடம் சேர்கின்றது. நமக்கு இறைவன் பேரருளாக வாழ்க்கை முழுவதும் மிக அழகான உயர்வு உயர்வான எண்ணங்களோடும் ஆற்றல்களோடும் கவலை பயம் நீக்கப்பட்ட அந்த சாந்தி சமாதானத்தோடு அந்த விசாலமான இதயத்துடன் வாழ வைப்பான்.